ஆக்சுவலாக ரெண்டு இன்சிடென்ட் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னுடைய என்டோமெண்ட் லெக்சரனுடைய தலைப்புக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருப்பதனால் தான் நான் அதை சொல்லுகிறேன். ரெண்டு சம்பவங்களை வந்து நான் எப்போவுமே பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுவேன். ஒன்று வந்து நான் இப்போ சொன்னேன்ல, முகத்தை பார்த்தே பசியா இல்லையான்னு அம்மாவுக்கு மாத்திரம்தான் தெரியும்னு சொல்லிட்டு, எங்கள் அண்ணன் வந்து கிரிக்கெட் மேட்சுக்கு போகிறேன்னு கிளம்பி போவான். காலையிலேயே முந்தின நாளே சொல்லிடுவான், நாளைக்கு காலையில் மாத்திரம் இந்த டிஃபன் பாக்ஸை கட்டி கொடுக்கறது, புளி சாதம் வைக்கிறது, அதில் ஒரு முட்டையை வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணியோ வேற மாதிரி ஆயிரும். எங்களுக்கு அங்கே லஞ்ச் இருக்குது, நாங்கள் மேட்ச் விளையாடுறோம், லஞ்சு சாப்பிட்றோம், நாங்கள் வர்றோம்னு பயங்கரமாக பந்தா விட்டுட்டு கிளம்பி போனோம். அங்கே போனால் நாங்கள் சென்னையில் நாங்கள் இருக்கிற பகுதி திருவான்மியூர்னு ஒரு பகுதி, ரொம்ப ஒரு சைடில் இருக்கிறது. மேட்ச் எல்லாம் நடக்கிறது தாம்பரம் தாண்டி ஒரு இடம். ஒரு நாய் பிடிக்கிற வண்டிமா ஒரு வண்டியில் அவங்கள கூட்டிகிட்டு போயிருக்காங்க. போய் லொங்கு லொங்குன்னு அவ்வளோ தூரம் போனால் இவர் யார், எங்கள் அண்ணா முதல் பால்லேயே டக் அவுட். இப்போ விராட் கோலி கொஞ்ச நாள் முன்னாடி டக் அவுட் ஆனார்ல முதல். அதனால் எங்கள் அண்ணா ஒன்றும் விராட் கோலி ரேஞ்ச் இல்லை, டக் அடிக்கிறதுல மாத்திரம்தான். டக் அடிச்சுட்டு ஸோ முதல் இவங்க தான் பேட்டிங்கு, ஃபர்ஸ்ட் பால்லேயே இவன் அவுட்டு. இவன் தான் ஓப்பனிங் பேட்ஸ்மேன், முதல்ல டக் இவன். ஃபுல் மேட்சுக்கும் உட்காந்து அவன் எதிர் சைடில் அடி அடின்னு அடிக்கிறான். அந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, ஏ எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டான், அது மாதிரி அவன் அடி அடின்னு அடிக்கிறான். அதனால இவங்க டீம் வந்து ரொம்ப தோத்து போச்சுன்னு சொல்லி லஞ்ச் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டது ஒரு பொறையும் ஒரு பன்னும். அதை சாப்பிட்டுட்டு அவங்கெல்லாம் அடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு சாயங்காலத்துக்கு மேலே கிளம்பி திரும்ப இவ்வளோ தூரம் வந்தான். வந்து கதவை தான் எங்கள் அம்மா திறந்தாங்க. கதவை திறந்து அவன் முகத்தை பார்த்தாங்க. பார்த்துட்டு சரி சாப்பிடவான்னு சொன்னாங்க. அப்புறம் நான் இங்கேன்னு சொன்னேன், நீ எதுக்குமா அவனுக்கு சாப்பாடு கொடுக்குற, அவன் தான் சொன்னாலும் அங்கே அவங்களுக்கு லஞ்ச் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, ஏதாவது 5 ஸ்டார் ஹோட்டலில் லஞ்ச் வாங்கி கொடுத்துருப்பாங்கம்மா, நீ ஒன்றும் அவனுக்கு கொடுக்காத, நான் கூட நீ தான் ஒன்றுமே அவனுக்கு சமைக்கலையே இன்னைக்கு, நம்மளாம் சாப்பிட்டுட்டோம்ல. அவன் ஒன்றுமே சொல்லலை, குட்டு குட்டுன்னு மூஞ்சி வச்சு சும்மாவே இருந்தான். எங்கள் அம்மா ஒன்றும் சொல்ல, போய் கை காலை கழுவிட்டு வா சாப்பிடுனாங்க. அவன் கை கால் கழுவிட்டு வர எவ்வளோ நேரங்க ஆயிருக்கும்? ஒரு 5 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம். அதுக்குள்ளே என்ன செஞ்சாங்களோ எப்படி எனக்கு தெரியல. ஆனால் டைனிங் டேபிள் மேலே சுட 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 அவனுக்கு பிடிக்கிற வெண்டைக்காய் பொரியலும் சோறும் ரசமும் இருந்தது. அன்னைக்கு சாப்பிட்டான் பாருங்க எங்கள் அண்ணன். பஞ்சத்தில் அடிபட்டவன் கூட அப்படி சாப்பிட்ருக்க மாட்டான், அப்படி சாப்பிட்டான். அவன் சாப்பிட சாப்பிட்டு எனக்கு எரிச்சல் வருது. நான் எங்கள் அம்மாட்ட இங்கேருந்து கேட்குறேன், நீ சாப்பிட்டியா? அதெல்லாம் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. எனக்கு தெரியும் எங்கள் அம்மா சாப்பிட்ருக்காது. நீ சாப்பிட்டியா உண்மையை சொல்லு. சாப்பிட்டுட்டேன்டி, சும்மா நீ போ உள்ள அப்படின்ட்டு உள்ளேருந்து அந்த சிப்பல் தட்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலையே, அந்த அந்த தட்டில் எடுத்து சோத்தை போட்டு போடணும். அப்படியே பாத்திரத்துல நேர சோத்தை கொட்டக்கூடாது. நம்மளோட பரிமாறுகிற முறை அப்படித்தான். அந்த பாத்திரத்தை சொரன்ற சத்தம் கேட்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? சோறு முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போதானே கரண்டி போய் பாத்திரத்தில் மோதும். அந்த சொரன்ற சத்தம் கேட்குது. எனக்கு தெரியுது சோறு இதோட முடிஞ்சிருச்சுன்னு. அவனுக்கு திருப்தி ஆற மட்டும் அந்த சோத்தை போட்டுக்கிட்டு, எங்கள் அம்மா அன்றைக்கி அநேகமாக சாப்பிடலன்னு தான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல, என்கிட்ட உண்மையை சொல்ல மாட்டாங்க எங்கள் அம்மா. அவன் சாப்பிட்ட உடனே அவன் முகத்தில் ஒரு பயங்கர ஒரு மலர்ச்சி வந்தது. அதை பார்த்துட்டு என்னடா லஞ்சு பலமா அங்கே அப்படின்னு கேட்டாங்க எங்கள் அம்மா. அந்த சம்பவம் எப்பவுமே என்னோட நினைவில் இருக்கும். அவன் ஒரு வார்த்தை கூட சொல்லலை, ஏன்னா அவ்வளோ வீராப்பு உதார் விட்டுட்டு போயிருக்கான், எங்களுக்கெல்லாம் லஞ்சு வந்துடும் என்னோ 5 ஸ்டார் ஹோட்டலில் வர்ற மாதிரி. அவன் முகத்தை தான் பார்த்து அவன் சாப்பிடலன்னு கண்டுபிடிச்சு தனக்கு வைத்திருந்த சாப்பாட்டை மாத்திரமல்ல, அவனுக்கு என்ன பிடிக்குமோ அதை 5 நிமிடத்திலே செய்து கொண்டு வந்து அந்த தட்டிலே வைத்தது. இந்த மாதிரி நான் சொல்கிற சம்பவம் அநேகமாக எல்லார் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கும். ஆனால் அது இப்போ நினைவில் வராது, ஏன்னா உங்கள் வயசு அப்படி. உங்களுக்கே ஒரு 40 வயசானா ஒரு 45 வயசானா அந்த நாள் திரும்ப திரும்ப ஞாபகம் வரும். ஏன்னா அன்னைக்கு உங்களை பார்த்து இப்படி சாப்பாடு போடுறதுக்கு வேற யாரும் இருக்க மாட்டாங்க. ஆண்களுக்காவது ஒரு வேளை இருப்பாங்க, பொம்பளை பிள்ளைங்களுக்கு கட்டாயம் இருக்க மாட்டாங்க. மாணவ கண்மணிகளே, எல்லாருக்கும் என்னுடைய பணிவன்பு கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல இந்த மாதிரி நீளமான ஆடிட்டோரியமில் பேசுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனாலே சில பேர் தேர்ந்தெடுத்து பின் வரிசைகளிலே போய் உக்காந்துருக்கீங்க, நம்ம மேலே எந்த கவனமும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் இன்னைக்கு மழைன்றதுனால இந்த மாதிரி கடைசியில் மழையும் இல்லை, வழக்கம் போல் வரும் வரும் என்றால் வராது, வரும் ஆனால் வராது மாதிரி மழை வரும் வரும்னு சொல்லி சின்ன ஆடிட்டோரியம்க்கு நம்ம மாற்றிட்டோம். ஆனால் மழை இல்லை. ஸோ இப்போ என்னன்னாக்கா ஒரு 45-50 நிமிடம் என்னை பேச சொல்லியிருக்காங்க. என்ன ஓகேவா உங்களுக்கெல்லாம்? பின்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம்? இல்லை நான் அங்கே வந்து பேசட்டா எப்படி? நான் எப்போவுமே பொதுவாக என்னுடைய அனுபவம் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற நிறைய கல்லூரிகளுக்கு நான் ஒரு, ஐயா நீங்கள் நடுவில் பேசிக்கிட்டே இருந்தால் நான் எப்படிங்க பேசுறது? என்னாச்சு? அவர் தான் பேசினாரா? சரி.
எப்பவுமே எங்கள் பேச்சாளர்களுக்கு எதிரி வந்து முதல் வரிசையில் இருக்கிறவங்க தான், பக்கத்தில் இருக்கிறவங்க கிடையாது. அதனால் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கம்மி, கஷ்டம் இருந்தாலும் மேனேஜ் பண்ணி பேசலாம். நீங்கள் எவ்வளவோ வகுப்புகளெல்லாம் தாங்கியிருக்கீங்க, ஒரு பேச்சு தாங்க மாட்டீங்களா என்ன? எல்லாருமே இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி தானே? 1400 மாணவர்கள் படிக்கிற ஒரு கல்லூரி. இந்த கல்லூரியிலே இங்கே இன்றைக்கு நாம் கூடியிருக்கிற இந்த தருணம் ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தருணம். மறைந்துவிட்ட தன்னுடைய தாயினுடைய நினைவாக ஒரு மகன் அந்த கல்லூரியிலே கூடியவரை மாணவர்களை எவ்வளவு பேரை அமர வைக்கிற ஆடிட்டோரியம் அன்னைக்கு அவைலபிளாக இருக்கோ அதை வைத்து ஒரு மெமோரியல் லெக்சர் அதை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்து அவரும் அந்த நிகழ்வுக்கு வந்திருந்து எல்லாவற்றையும் விட சிறப்பாக ஒரு 2 நிமிஷத்தில் அவங்க அம்மாவை பற்றி அவர் பேசிய அந்த பேச்சு உண்மையிலேயே என்னையே கொஞ்சம் கலங்க வைத்து விட்டது. அம்மாவினுடைய சிறப்பு என்பது பெரும்பாலும் நமக்கு ரொம்ப லேட்டாகத்தான் தெரியும். கூடவே இருக்கிற போது அம்மாவினுடைய சிறப்பை புரிந்து கொண்டு அதை பாராட்டி எங்கள் அம்மா இந்த இந்த விஷயத்துலலாம் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப, நான் கொஞ்சம் ஓப்பனாக பேசுகிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. அதை ஆண்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணுவாங்க. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அதாவது ஆம்பளை பிள்ளைங்க வந்து தன்னுடைய அம்மாவினுடைய அம்மா எவ்வளோ ஸ்பெஷல்ன்றதை இன்னும் சீக்கிரமே தெரிஞ்சுப்பாங்க. பொம்பளை பிள்ளைங்க ரொம்ப லேட்டாக தான் தெரிஞ்சுக்கும். ஏன்னா நானே ரொம்ப லேட்டாக தெரிஞ்சுக்கிட்டேன், அதை வச்சு தான் சொல்கிறேன். நாம் வந்து பெரும்பாலும் ஆண்களோ பெண்களோ we take our mothers for granted. அம்மானா எப்போ கூடவே இருப்பாங்க, அம்மானா நம்ம என்ன சொன்னாலும் மைண்ட் பண்ண மாட்டாங்க, அம்மானா நமக்காக எதையும் விட்டு கொடுப்பாங்க. அம்மாவுக்கு மாத்திரம்தான் தெரியும் எனக்கு என்ன வேணும் என்ன வேணாங்கிறது. அதனால் வெளி உலகத்தில் யார் யார் நம்ம வந்து திட்டுறாங்களோ நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்களோ அவங்கள்ட்டெல்லாம் சில சமயம் பதில் சொல்ல முடியாது. அப்படி தானே? அப்படி தானேங்க? இன்ஜினியரிங் டிராயிங்க்கு எவ்வளோ பேர் இப்போ இருக்குது உங்களுக்கு? இன்ஜினியரிங் டிராயிங் இருக்கா இப்போல்லாம்? பாடி நல்ல வேலை. நீங்களாம் இன்ஜினியரிங் டிராயிங்லாம் தாண்டி வந்த ஸ்டூடெண்ட்ஸா நீங்கள்? ஃபஸ்ட் இயர் பசங்க இருக்கீங்களா? ஏன் இவ்வளோ அமைதியாக இருக்கீங்க? நீங்கள் தானே இன்ஜினியரிங் டிராயிங் படிக்கிறீங்க. நெக்ஸ்ட் செமஸ்டரா? உங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.
இப்போ என்ஜினியரிங் டிராயிங் வேணான்னு நீங்கள் முடிவு பண்ண விட்டுற போகிறாங்களா உங்களை? பண்ணி தான் ஆகணும். அப்போ அந்த கிளாஸுக்கு உட்காந்துட்டு வர்ற போது தான் நமக்கு தெரியும் இந்த உலகே ஒரு மாயம் அப்படின்றது. வாழ்க்கையில் என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்போ புரியும்னா என்ஜினியரிங் டிராயிங் கிளாஸில் தான் புரியும். இப்போ அதில் வர சலிப்பு, அதில் வர ஏமாற்றம், என்னடா இப்படி ரவுசு பண்ணுறாங்க, இது எல்லாத்தையும் கிளாஸில் யார்ட்டையும் காட்ட முடியாது. ஏன்னா காலேஜே புதுசு, இப்போ தான் வந்திருக்கீங்க. ஒரு தேர்ட் இயர் ஃபோர்த் இயர் வந்தால் தான் ஒரு ஃபுல் கெத்து வரும். ஃபஸ்ட் இயரில் வராது. கெத்து மாதிரி காமிச்சுப்பா, ஆனால் கெத்து வராது. இந்த எல்லா ஃப்ரஸ்ட்ரேஷனையும் வீட்டில் போய் உங்களுக்கு ஒரு அண்ணனோ தங்கையோ தம்பியோ அக்காவோ இருந்தால் கட்டாயம் அவங்கக்கிட்ட காட்டவே முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு மடங்கு காட்டினீங்கன்னா அவங்க 10 மடங்கு திருப்பி அடிப்பாங்க. அதுவும் ஆம்பளை பசங்க இருந்து உங்களுக்கு ஒரு தங்கை இருந்தால் காட்டுவீங்க? வீட்டில் அப்பாலேருந்து அம்மாலேருந்து அத்தனை பேரும் அந்த பொம்பளை பிள்ளைக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கும். நீ விட்டு கொடுடா அப்படின்னு தான் உங்களை சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சில சமயம் காட்டலாம், சில சமயம் காட்ட முடியாது. யார்கிட்ட ஒரே ஒரு ஆள்கிட்ட உங்களோட அத்தனை கோவத்தையும் ஃப்ரஸ்ட்ரேஷனையும் காமிக்க முடியும்னா அம்மா கிட்ட மாத்திரம்தான். அப்பா கிட்ட கட்டாயம் காட்ட முடியாது. இப்போதான் அடிக்கிறதை நிறுத்திருப்பாரு இப்போ நிறைய வீடுகளில். அம்மா தான் எல்லாத்துக்கும் ஒரு பஞ்சிங் பேக் மாதிரி, என்ன சொன்னாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் நம்ம முகத்தை பார்த்தே நமக்கு பசி இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் இந்த உலகத்திலேயே அம்மா மாத்திரம்தான். நீங்கள் கைத்தட்ட மாட்டீங்களா உங்கள் ஊரில்? இவ்வளவு அமைதியான கல்லூரி மாணவர்களை நான் தமிழ்நாட்டில் எங்கேயுமே பார்த்ததில்லை. அதுக்கு நீ இட்லி கடை ஃபர்ஸ்ட் ஷோக்கு போன மாதிரி கைத்தட்டக்கூடாது, காலேஜில் இருந்த மாதிரி கைத்தட்டணும், சரியா? அம்மா என்கிற ஒரு பர்சனோட நமக்கு இருக்கிற உறவை பற்றி சொல்லும் போதெல்லாம் எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வரும். ஆக்சுவலாக 2 இன்சிடென்ட் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னுடைய என்டோமெண்ட் லெக்சரனுடைய தலைப்புக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருப்பதனால் தான் நான் அதை சொல்லுகிறேன். 2 சம்பவங்களை வந்து நான் எப்போவுமே பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுவேன். ஒன்று வந்து நான் இப்போ சொன்னேன்ல, முகத்தை பார்த்தே பசியா இல்லையான்னு அம்மாவுக்கு மாத்திரம்தான் தெரியும்னு சொல்லிட்டு. எங்கள் அண்ணன் வந்து கிரிக்கெட் மேட்சுக்கு போகிறேன்னு கிளம்பி போவான். காலையிலேயே முந்தின நாளே சொல்லிடுவான், நாளைக்கு காலையில் மாத்திரம் இந்த டிஃபன் பாக்ஸை கட்டி கொடுக்கறது, புளி சாதம் வைக்கிறது, அதில் ஒரு முட்டையை வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணியோ வேற மாதிரி ஆயிரும். எங்களுக்கு அங்கே லஞ்ச் இருக்குது, நாங்கள் மேட்ச் விளையாடுறோம், லஞ்சு சாப்பிட்றோம், நாங்கள் வர்றோம்னு பயங்கரமாக பந்தா விட்டுட்டு கிளம்பி போனோம். அங்கே போனால் நாங்கள் சென்னையில் நாங்கள் இருக்கிற பகுதி திருவான்மியூர்னு ஒரு பகுதி, ரொம்ப ஒரு சைடில் இருக்கிறது. மேட்ச் எல்லாம் நடக்கிறது தாம்பரம் தாண்டி ஒரு இடம். ஒரு நாய் பிடிக்கிற வண்டிமா ஒரு வண்டியில் அவங்கள கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
போய் லொங்கு லொங்குன்னு அவ்வளோ தூரம் போனால் இவர் யார், எங்கள் அண்ணன் முதல் பால்லேயே டக் அவுட். இப்போ விராட் கோலி கொஞ்ச நாள் முன்னாடி டக் அவுட் ஆனார்ல முதல். அதனால் எங்கள் அண்ணா ஒன்றும் விராட் கோலி ரேஞ்ச் இல்லை, டக் அடிக்கிறதுல மாத்திரம்தான். டக் அடிச்சுட்டு ஸோ முதல் இவங்க தான் பேட்டிங்கு, ஃபர்ஸ்ட் பால்லேயே இவன் அவுட்டு. இவன் தான் ஓப்பனிங் பேட்ஸ்மேன், முதல்ல டக் இவன். ஃபுல் மேட்சுக்கும் உட்காந்து அவன் எதிர் சைடில் அடி அடின்னு அடிக்கிறான். அந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, ஏ எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டான், அது மாதிரி அவன் அடி அடின்னு அடிக்கிறான். அதனால இவங்க டீம் வந்து ரொம்ப தோத்து போச்சுன்னு சொல்லி லஞ்ச் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டது ஒரு பொறையும் ஒரு பன்னும். அதை சாப்பிட்டுட்டு அவங்கெல்லாம் அடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு சாயங்காலத்துக்கு மேலே கிளம்பி திரும்ப இவ்வளோ தூரம் வந்தான். வந்து கதவை தான் எங்கள் அம்மா திறந்தாங்க. கதவை திறந்து அவன் முகத்தை பார்த்தாங்க. பார்த்துட்டு சரி சாப்பிடவான்னு சொன்னாங்க. அப்புறம் நான் இங்கேன்னு சொன்னேன், நீ எதுக்குமா அவனுக்கு சாப்பாடு கொடுக்குற, அவன் தான் சொன்னாலும் அங்கே அவங்களுக்கு லஞ்ச் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, ஏதாவது 5 ஸ்டார் ஹோட்டலில் லஞ்ச் வாங்கி கொடுத்துருப்பாங்கம்மா, நீ ஒன்றும் அவனுக்கு கொடுக்காத, நான் கூட நீ தான் ஒன்றுமே அவனுக்கு சமைக்கலையே இன்னைக்கு, நம்மளாம் சாப்பிட்டுட்டோம்ல. அவன் ஒன்றுமே சொல்லலை, குட்டு குட்டுன்னு மூஞ்சி வச்சு சும்மாவே இருந்தான். எங்கள் அம்மா ஒன்றும் சொல்ல, போய் கை காலை கழுவிட்டு வா சாப்பிடுனாங்க. அவன் கை கால் கழுவிட்டு வர எவ்வளோ நேரங்க ஆயிருக்கும்? ஒரு 5 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம். அதுக்குள்ளே என்ன செஞ்சாங்களோ எப்படி எனக்கு தெரியல. ஆனால் டைனிங் டேபிள் மேலே சுட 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 அவனுக்கு பிடிக்கிற வெண்டைக்காய் பொரியலும் சோறும் ரசமும் இருந்தது. அன்னைக்கு சாப்பிட்டான் பாருங்க எங்கள் அண்ணன். பஞ்சத்தில் அடிபட்டவன் கூட அப்படி சாப்பிட்ருக்க மாட்டான், அப்படி சாப்பிட்டான். அவன் சாப்பிட சாப்பிட்டு எனக்கு எரிச்சல் வருது. நான் எங்கள் அம்மாட்ட இங்கேருந்து கேட்குறேன், நீ சாப்பிட்டியா? அதெல்லாம் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. எனக்கு தெரியும் எங்கள் அம்மா சாப்பிட்ருக்காது. நீ சாப்பிட்டியா உண்மையை சொல்லு. சாப்பிட்டுட்டேன்டி, சும்மா நீ போ உள்ள அப்படின்ட்டு உள்ளேருந்து அந்த சிப்பல் தட்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலையே. அந்த தட்டில் எடுத்து சோத்தை போட்டு போடணும். அப்படியே பாத்திரத்துல நேர சோத்தை கொட்டக்கூடாது. நம்மளோட பரிமாறுகிற முறை அப்படித்தான். அந்த பாத்திரத்தை சொரன்ற சத்தம் கேட்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? சோறு முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போதானே கரண்டி போய் பாத்திரத்தில் மோதும், அந்த சொரன்ற சத்தம் கேட்குது. எனக்கு தெரியுது சோறு இதோட முடிஞ்சிருச்சுன்னு. அவனுக்கு திருப்தி ஆற மட்டும் அந்த சோறு போட்டுக்கிட்டு எங்கள் அம்மா அன்றைக்கி அநேகமாக சாப்பிடலன்னு தான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல, என்கிட்ட உண்மையை சொல்லாமல் சொல்ல மாட்டாங்க எங்கள் அம்மா. அவன் சாப்பிட்ட உடனே அவன் முகத்தில் ஒரு பயங்கர ஒரு மலர்ச்சி வந்தது. அதை பார்த்துட்டு என்னடா லஞ்ச் பலமா அங்கே அப்படின்னு கேட்டாங்க எங்கள் அம்மா. அந்த சம்பவம் எப்பவுமே என்னோட நினைவில் இருக்கும். அவன் ஒரு வார்த்தை கூட சொல்லலை, ஏன்னா அவ்வளோ வீராப்பு உதார் விட்டுட்டு போயிருக்கான், எங்களுக்கெல்லாம் லஞ்சு வந்துடும் என்னோ 5 ஸ்டார் ஹோட்டலில் வர்ற மாதிரி. அவன் முகத்தை தான் பார்த்து அவன் சாப்பிடலன்னு கண்டுபிடிச்சு தனக்கு வைத்திருந்த சாப்பாட்டை மாத்திரமல்ல, அவனுக்கு என்ன பிடிக்குமோ அதை 5 நிமிடத்திலே செய்து கொண்டு வந்து அந்த தட்டிலே வைத்தது. இந்த மாதிரி நான் சொல்கிற சம்பவம் அநேகமாக எல்லார் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கும்.
ஆனால் அது இப்போ நினைவில் வராது, ஏன்னா உங்கள் வயசு அப்படி. உங்களுக்கே ஒரு 40 வயசானா, ஒரு 45 வயசானா அந்த நாள் திரும்ப திரும்ப ஞாபகம் வரும். ஏன்னா அன்னைக்கு உங்களை பார்த்து இப்படி சாப்பாடு போடுறதுக்கு வேற யாரும் இருக்க மாட்டாங்க. ஆண்களுக்காவது ஒரு வேளை இருப்பாங்க, பொம்பளை பிள்ளைங்களுக்கு கட்டாயம் இருக்க மாட்டாங்க. அம்மா ஒருத்தி தான். நான் 2 இன்சிடென்ட் சொல்கிறேன்னு சொன்னேன். ரெண்டாவது இன்சிடென்ட்டுமே என் லைஃப்பில் நடந்தது தான். என்னங்க இங்கே என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை? யாராவது பேசணுன்னா ஸ்டேஜுக்கே வந்து பேசலாம். இது என்னுடைய இந்த 45-50 நிமிஷத்தில் குறுக்க குறுக்க பேசுறது வேண்டாம். ஏதாவது என்ன கிளாஸா நம்ம உள்ளே புகுந்துக்கிட்டு கையை தூக்காமல் உள்ளே புகுந்துக்கிறது, இங்கேயே வந்து பேசலாம், சரியா? இன்னொரு இன்சிடெண்ட் என் லைஃப்லேயே நடந்தது ரொம்ப வருஷம் முன்னாடி. இப்போ என் பிள்ளைங்களே காலேஜ்லாம் முடிச்சிட்டாங்க, நான் +2 படிக்கிற போது நடந்தது. இந்த வாழ்க்கையிலே ரொம்ப கஷ்டமான ஒரு ஆண்டு +2 தான். நீங்களா அதை தாண்டி தானே வந்திருக்கீங்க. தலையே ஆட்ட மாட்டேன்றீங்க. பொம்பளை பிள்ளைங்களா கொஞ்சம் தலையாடுது, ஆம்பளை பிள்ளைங்க அப்படியே இருக்கும். அப்புறம் அந்த ரேஞ்சில் இருக்கேன். அப்போ ஏன் ரொம்ப கஷ்டமான ஆண்டுனா எல்லாரும் நமக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. போகிறவங்க வர்றவங்க முதற்கொண்டு எல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க. இந்த ஒரு வருஷத்தை மாத்திரம் கண்டு நீ கழிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் இனிமேல் லைஃப்ல நீ கஷ்டப்படவே வேணாம் சொல்லியிருப்பாங்களே உங்களுக்கு எல்லா டீச்சர். தம்பி இங்கே நடுவில் யாராவது பேசுகிறீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் if you want to go out you may please disturb பண்ணாதீங்க ஆடியன்ஸை. நடுவில் உங்களுக்குள்ளே பேசுறதுக்காக இல்லை இந்த அவை, ப்ளீஸ். ஏன்னா இந்த அரங்கத்தினுடைய அமைப்பு நீள அமைப்பு, கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் கோஆப்ரேட் பண்ணால் தான் நான் பேச முடியும். அதனால் அந்த அந்த ஒரு வருஷத்தில் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா டீச்சர்ஸ் அட்வைஸ் பண்ணால் பரவாயில்ல, அப்பா அம்மா அட்வைஸ் பண்ணால் பரவாயில்ல, திடீர்னு உறவுக்காரங்கெல்லாம் புறப்பட்டு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்பா திடீர்னு ஃபோன் கொடுத்து பேசு, யாருப்பா பேசு, எங்கள் சித்தப்பா, உங்களுக்கு சித்தப்பா இருக்கிறது இது மட்டும் எனக்கு தெரியவே தெரியாது, பேசு பேசுமாங்க. எடுத்தா ஒரு தாத்தா, இந்த ஒரு வருஷம் நல்லா படிச்சிருமா, இனிமே வாழ்க்கையில் கஷ்டமே இருக்காது. இந்த மாதிரி எனக்கெல்லாம் எங்கள் வீட்டு கீரை வைக்கிற அம்மாலாம் அட்வைஸ் பண்ணியிருக்கோம். பாவம், அதுக்கு படிக்க வாய்ப்பு இல்லை, படிக்க வாய்ப்பு தான் நல்லா படிச்சிருக்கோம். அது என்கிட்ட சொல்லு, என்னவோ +2 அம்மா அதுவா படிக்கிற, நீ நல்லா படிச்சிரு, இந்த ஒரு வருஷம் படித்தா அப்புறம் கஷ்டமே இல்லையா, பாவம் அவங்கெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னென்னா வாழ்க்கையில் எல்லா வருஷமுமே கஷ்டமான வருஷம்தான். +2 முடிச்சுட்டா அதுக்கப்புறம் ஒரு வானவில்லின் கீழ் சந்தோஷமாக சிரிச்சுக்கலாம் இருக்க முடியாது. எல்லா வருஷமும் அடி வாங்கணும், எல்லா வருஷமும் உத வாங்கணும். +2 படிக்கிற போது ரொம்ப அட்வைஸ் பண்ண பண்ண நமக்கு ஒரு ரெபல்லியஸ் நேச்சர் வரும். சொல்கிறியா நீ, நான் படிக்க மாட்டேன் அப்படி ஒரு வரும். எனக்கு அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப படிப்படின்னு எல்லாரும் சொல்லவே நான் வந்து ரொம்ப சுத்தமாக படிக்கிறதே நிறுத்திட்டேன். இன்னும் ஃபஸ்ட் குரூப் பயாலஜி வேறு, ஐயோ கொடுமையிலையும் கொடுமை, அதை வேற ஞாபகப்படுத்திட்டேன்னா உங்களுக்கு.
சைக்கஸ் ரிலிஜியோசா அப்படின்னு ஒரு ட்ரீயை பற்றி படிப்போம். அதுக்கும் நம்ம வாழ்க்கைக்கு என்ன சம்பந்தம்னே நமக்கு தெரியாது. அதெல்லாம் படி நிறுத்திட்டேன். அப்புறம் ஒரு நாள் வீட்டில் ரொம்ப படி படின்னு சொன்னாங்களேன்னு நான் ஸ்கூலுக்கு போய் ஜாயின்ட் ஸ்டடி பண்ண போகிறேன்னு கிளம்பிட்டேன். அதாவது ஒருத்தர் படிக்காமல் உருப்படாமல் இருக்கணும்னு முடிவு பண்ணால் அவங்க செய்ய வேண்டிய ஒரே வேலை ஜாயின்ட் ஸ்டடி பண்ண வேண்டியது தான். நான் போய் ஜாயின்ட் ஸ்டடி ஸ்கூலில் பண்ணுறேன்னு ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போயிட்டேன். போய் என்ன விளையாட்டு தான் ஃப்ரெண்ட்ஸோட, ஏன்னோ டென்னிக்காயிட்டோ ஏதோ ஒன்று எடுத்து விளையாடிட்டு இருக்கோம். அப்போ எங்கள் ஸ்கூல் கிரவுண்ட் ரொம்ப நீளமான கிரவுண்டு. அந்த கேட்லேருந்து எங்கள் அம்மா நடந்து வரதை நான் பார்த்துட்டேன். ஐயோ இங்கேயும் வந்துட்டாங்களா அட்வைஸ் பண்ண அப்படின்னு. எங்கள் அம்மா நல்ல வெயில் அப்போ, ஏன்னா பிப்ரவரி மாதம் சென்னையில், உங்களுக்கு தெரியாத வேலூர் வெயில் தெரியாத உங்களுக்கு, சென்னையில் அது மாதிரி தானே. நல்ல வெயிலில் நடந்து வராங்க. ஒரு கையில் டிஃபன் பாக்ஸ் இருக்குது, ஒரு கையில் கொடை வச்சுருக்காங்க. கொடையானா விரிக்கலை, கொடையை மடித்து வச்சுட்டு நடந்து வராங்க வெயிலில். அங்கே வந்தோடனே என்னை திட்ட போகிறாங்க, என்ன விளையாடிட்டு இருக்க எல்லாம் சொல்லுவாங்க. ஒன்றும் சொல்லலை. என்னம்மா படிக்கிறேன்னு சொல்லி வந்து அவசரத்தில் டிஃபன் பாக்ஸை வச்சுட்டு வந்துட்டியே, சாப்பிட்டுட்டு படிமான்னு சொல்லி டிஃபன் பாக்ஸை கொடுத்துட்டு போயிட்டாங்க. 2 அடி நடந்து திரும்பி வந்துட்டு வரும்போது வெயிலாக இருந்தால் கொடையை விரிச்சிக்கிட்டு வான்னு கொடையை கொடுத்துட்டு திரும்ப நடந்து போயிட்டாங்க. அந்த நீள நடையை கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் இருக்கும், இந்த ஆடிட்டோரியமுடைய லென்த் இருக்கும் எங்கள் கிரவுண்டு. நான் பார்த்துக்கிட்டேன், என் வாழ்க்கையிலே நான் பார்த்த மிக நீண்ட நடை அந்த நடை தான். என்னன்னே எனக்கு தெரியல. வரும்போது ஏன் கொடையை விரிச்சிட்டு வரல, வெயிலாக தானே இருந்தது, எனக்கு கொடுத்துட்டு ஏன் வெயிலில் நடந்து போனாங்க? என் மனசில் ஏதோ சில எண்ணங்கள். இந்த அம்மாவுக்கு என்ன பதிலுக்கு செய்ய முடியும், என்ன செய்யலாம், ஒரு பட்டுப்புடவை வாங்கி கொடுக்கலாம், எனக்கு வேலையெல்லாம் கிடச்சி நான் பெரிய ஆளானா, ஏதாவது ஒரு தங்கத்தில் ஒரு 2 சவரம், அது இப்போல்லாம் முடியாது, அன்னைக்கு நான் சொல்கிறது 35 வருஷம் முன்னாடி, ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். ஆனால் அதெல்லாம் போருமான்னு எனக்கு நான் யோசித்தேன். ஒன்றே ஒன்று தான் செய்யலாம், ஏதாவது தப்பி தவறி நான் கொஞ்சம் நல்ல மார்க் வாங்கினேன்னா அந்த கவலைகள் உழுத அந்த முகத்தில் ஒரு சின்ன சிரிப்பு வரும். அந்த சிரிப்பை எங்கள் அம்மாவுக்கு கொடுக்கலான்னு எனக்கு தோணுச்சு. அப்போ தான் நான் படிக்க ஆரம்பித்தேன். நான்
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமறக் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். து சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமறக் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். து சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க கர கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமற கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். து சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க கர கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமற கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். து சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க கர கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமற கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். து சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க கர கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமற கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். து சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க கர கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமறக் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். து சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கர. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமறக் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். து சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கர. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமறக் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். து சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கர. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக முயூவ விளக்க உரை. கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமறக் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். து சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க. கலைஞர் விளக்க உரை. பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்குமளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கற்கத்தகும் நூல்களை பிழை இல்லாமல் கற்க, கர.